Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். நம்மளோட பேசுறதுக்காக நந்தா அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் நந்தா.
வணக்கம் அபி.
இப்போதான் கொஞ்ச நாளாக வந்து இந்த போதைப் பொருட்கள் இது மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து திரும்ப வராமல் இருக்கு. இப்போ திரும்பவும் இந்த போதை வஸ்துக்கள் இது மாதிரியான பொருட்கள் விஷயத்துல இப்போ இந்த தனியார் கல்லூரி வந்து சிக்கியிருக்கு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் வந்திருக்கு. இதை பத்தி
சென்னையில் பொத்தேரி கிட்ட இருக்கிற ஒரு தனியார் பல்கலைக்கழகம் டீம்டு யூனிவர்சிட்டி, அங்கே வந்து தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் பிற மாநிலங்களைச் சேர்ந்த வட இந்திய மாணவர்கள் எல்லோரும் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டிலேருந்தும் ப சென்னை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த மாணவர்களும் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அங்கே வந்து டீம்டு யூனிவர்சிட்டி அப்படிங்கும்போது மெடிக்கல் காலேஜும் அந்த கேம்பஸ்குள்ளே வரணும் அப்படிங்கிறனால so medical college, arts, engineering எல்லாமே அங்கே இருக்குது. அங்கே உள்ளேயே ஹாஸ்டல்ஸ் எல்லாமே இருக்குது. அவ்வளோ பெரிய பல நூறு சில நூறு ஏக்கர்ஸ் வந்து ஃபெசிலிட்டியோட அந்த கேம்பஸ் இருக்கும். அதை தாண்டி வெளியவும் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வந்து ரூம் எடுத்து தங்குறது அப்படிங்கிற விஷயங்கள்லாம் இருந்துகிட்டு இருக்குது. மேல்தட்டு வர்க்கத்துக்கான ஒரு பல்கலைக்கழகம் அப்படின்னு சொல்லலாம். அதே குழுமத்துக்கு சொந்தமாக இன்னும் சென்னைகளுக்குள்ளே வந்து இரண்டு கேம்பஸும் இருக்குது. அது போக திருச்சி இன்னும் சில பகுதிகளில் க எஜுகேஷன் இன்ஸ்டியூஷன்ஸ்லாம் இருந்துக்கிட்டு இருக்குது. அதில் என்ன சிக்கல் அப்படின்னா, அங்கே வந்து அந்த மாணவர்களுடைய அந்த எலைட்னஸ் இருக்குல்ல, அதுவே வந்து பல்வேறு பிரச்சனைகளுக்கு வழிவகுக்குது அப்படிங்கிற விஷயம் சொல்லப்படும். என்ன அப்படின்னா, ஒரு தரப்பு வந்து அந்த ஒரு எலைட்னஸோடு இருந்துக்கிட்டு இருப்பாங்க, இன்னொரு தரப்பு வந்து கொஞ்சம் நாமினலாக இருந்துக்கிட்டு இருக்காங்க. அப்படிங்கும்போது அந்த இரண்டு பேருக்குமான அந்த ஒரு கிளாஷ் வருது, அடிக்கடி நடந்துக்கிட்டு இருக்கும், அங்கே சண்டைகள் நடக்கும். பட் அது வந்து ஒரு சின்ன லெவலுக்குள்ளேயே அங்கேயே முடிஞ்சு போயிருனால அதை வந்து இது வரைக்கும் பெரிய லா அண்ட் ஆர்டர் இஷ்யூவாவோ இல்லை போலீஸ் இஷ்யூவாலோ வந்து பெருசாக கான்சன்ட்ரேட் பண்ணாமல் இருந்துகிட்டு இருந்தாங்க. பட் ரீசன்ட் டேஸில் அங்கே வந்து மாணவர்கள் தவறான வழியில் போகிறாங்க அப்படிங்கிற விஷயங்கள் இருந்துச்சு. பல்கலைக்கழக வளாகத்துக்குள்ளே சில தற்கொலைகள் இல்லை மர்ம மரணங்கள் நடைபெற்றிருக்கிறத கடந்த காலங்களில் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் செய்திகளை, தற்கொலை நடந்திருக்கு அப்படின்னு. அதையும் வந்து அவங்க வந்து கண்டும் காணாமல் அது மாதிரியான அது வந்து ரேர் கேசஸ் அப்படின்னு ஒன் வருஷத்தில் ஒன்று இல்லை ஆறு மாதத்தில் ஒன்று அந்த மாதிரி நடக்கும்போது அது நெக்லிஜிபிள் கேஸ் அப்படின்னு சொல்லி அதை கண்டுக்காமல் விட்டுருவாங்க.
தற்கொலை நடந்தா கூடவா கண்டுக்க மாட்டாங்க?
அது நார்மலாக ஒரு கேஸ் வச்சு அது ப்ராப்பராக அது ஒரு பெரிய இஷ்யூவாக்கி மற்ற பல்கலைக்கழகங்கள் மற்ற கல்லூரிகளுக்கு கொடுக்கப்படுற முக்கியத்துவம், இப்போது க கள்ளக்குறிச்சியில் ஒரு பள்ளியில் நடந்துச்சுல்ல, அதுக்கு கொடுக்கப்பட்ட முக்கியத்துவம்லாம் இங்கே கொடுத்துருக்க மாட்டாங்க, கொடுத்தது இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஸோ அந்த மாதிரியான ஒரு பின்புலத்தோடு தான் அந்த வந்து இருந்துக்கிட்டு இருக்குது. அதிகார வர்க்கம் ஆளும் வர்க்கத்தை சேர்ந்தவர் தான் முன்னாள் எம்பியாக கூட இருந்திருக்காரு அப்படிங்கும்போது ஸோ அந்த அதிகார வர்க்கம் பணபலம் அதெல்லாம் சாதிய பின்புலம் எல்லாம் சேர்த்து வந்து அதை காப்பாற்றிக்கிட்டே இருந்துச்சு. பட் என்ன பிரச்சனை அப்படின்னா, அங்கே மாணவர்களை வந்து தவறான வழியில் நடக்கிறத அந்த பல்கலைக்கழக நிர்வாகம் வந்து தட்டி கேட்கல அப்படிங்கிற விஷயம் இருந்துச்சு. என்ன மாதிரி போகிறாங்க அப்படின்னா, மது பழக்கங்களை தாண்டி இப்போ போதை வஸ்துக்களுக்கு போக ஆரம்பிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு பிரச்சனை இருந்துச்சு. கடந்த ஒரு ஐந்து ஆறு ஏழு ஆண்டுகளாகவே வந்து அங்கே வந்து போதைப்பொருள் பழக்கம் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது அங்கே உள்ள பகுதி மக்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். ஏன்னா அது போதைப்பொருள் பழக்கம் அப்படிங்கிறத தாண்டி அந்த போதைப்பொருள் பழக்கத்தினால அங்கே வந்து திருட்டு வழிப்பறியெல்லாம் அதிகமாக நடக்க ஆரம்பிக்கிற ஒரு விஷயத்த அங்கே லோக்கலில் பார்த்த மக்களும் இருந்திருக்கிறாங்க, நடந்திருக்கு.
அப்படி இருக்கும்போது இதை பற்றி ஏன் எந்த கம்ப்ளைண்ட்டும் இது வரைக்கும் வரல?
பெருசாக வந்து இப்போ தான் சொல்லலை, அதிகார பலம் படைபலம் அதெல்லாம் இருந்துகிட்டு இருந்தால் பெருசாக ரிப்போர்ட் பண்ணாமல் இருந்துட்டு இருப்பாங்க. ஸோ இப்படி இருந்துகிட்டு இருக்க நிலையில தான் திடீர்னு ஒரு விஷயம் வருது. என்ன அப்படின்னா, இன்டெலிஜென்ஸ்லேருந்து ஒரு ரிப்போர்ட் போகுது, உளவுத்துறையிலேருந்து ஒரு ரிப்போர்ட் போகுது அப்படின்னு சொல்லி அதிகாலை மூன்று மணிக்கு தாம்பரம் கமிஷனர் ஆஃபீஸ்லேருந்து வந்து ரைடு நடத்த ஆரம்பிக்கிறாங்க. ரைடுனா ஒரு அஞ்சு பேர் பத்து பேர் போவாங்க, அதிகபட்சம் ஒரு நூறு பேர் வரைக்கும் பார்த்துருப்போம். இங்கே வந்து ஃபஸ்ட்டு ஃபேஸே ஒரு ஐநூறு பேர் இறக்கியிருக்காங்க. மொத்தமாக ஆயிரம் காவல்துறையினர் இறக்கப்பட்டதாக சொல்லப்படுது. அந்த பொத்தேரி கூடுவாஞ்சேரி பகுதிகளுக்குள்ளே மட்டும், அப் டு செங்கல்பட்டு வரைக்குமான அந்த பகுதிகளுக்குள்ளே கிட்டத்தட்ட ஆயிரம் போலீஸார் வந்து இந்த ரெய்டில் ஈடுபடுத்தப்பட்டிருக்காங்க. காலேஜ் ஹாஸ்டல் ஸ்கூலில் both men's and women's hostels plus வந்து அங்கே வந்து வெளியே தங்கியிருப்பாங்கல்ல, வெளியே வாடகைக்கு வீடு எடுத்து ஸ்டூடெண்ட்ஸ் தங்கியிருக்க அந்த ஏரியாஸில் ரெசிடென்ஷியல் ஏரியாஸ்லலாம் வந்து சர்ச் நடந்துகிட்டு இருக்குது. இந்த சர்ச்சில் வந்து போதைப்பொருள் வந்து கைப்பற்றப்பட்டிருக்கு. கஞ்சா, மெத்தபெட்டமைன் மற்றும் அது சார்ந்த பொருட்கள்லாம் வந்து கைப்பற்றப்பட்டிருக்குது, புழக்கம் இருக்குன்னு சொல்லி கைப்பற்றப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதிகாலை மூன்று மணியில் ஆரம்பித்து இன்ன வரைக்கும் வந்து நம்ம பேசிகிட்டு இருக்க வரைக்கும் அந்த சோதனைகள் போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத வந்து தகவல் சொல்லியிருக்காங்க. இதில் முக்கியமாக ஒரு முப்பது மாணவர்கள், முதற்கட்டமாக முப்பது மாணவர்கள் வந்து கைது செய்யப்பட்டு ஒரு திருமண மண்டபத்தில் வச்சு விசாரிக்கப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதாவது போதைப்பொருள் எப்படி வந்துச்சு, எங்கேருந்து வாங்குனீங்க, என்ன அப்படின்னு. இதில் வந்து என்ன பிரச்சனை அப்படின்னா, இந்த போதைப்பொருள் பழக்கத்தில் அந்த மாணவர்களை வந்து பாதிக்கிறாங்களா அப்படின்னா, அந்த மாணவர் மட்டும் பாதிக்கிறது இல்லை. மாணவர் பாதிக்கிறாங்கிறத தாண்டி அவங்க வந்து அந்த போதைப் பொருளுக்காக ஏதோ ஒரு குற்ற செயலில் ஈடுபடுறாங்க, பண தேவைக்காக அப்படிங்கிற விஷயம் இருக்குது. அதை தாண்டி வந்து இந்த போதைப்பொருள் சப்ளை பண்ணக்கூடிய ஆட்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த மாணவர்களை ரீட்டைலராக மாற்றுறாங்க. ஒன்று குற்ற செயலில் ஈடுபடணும், இல்லைன்னா நானே லீட்டர் ரீட்டைலராக இருந்து பத்து பொட்டணம் விற்று கொடுத்தா ஒரு பொட்டணம் அப்படிங்கிற மாதிரியான அது மேபி அந்த டேர்ம்ஸ் வந்து முன்ன பின்ன இருக்கலாம். ஸோ அது வந்து அந்த மாதிரியான விஷயங்களை ஈடுபடுத்துகிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அதன் தொடர்ச்சியாக தான் இந்த ரெய்டு நடந்திருக்கு. இப்போ முதற்கட்டமாக முப்பது மாணவர்கள் வந்து விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்காங்க. மேற்கொண்டு விசாரணையில் முழுமையாக முடியும் போது தான் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது தெரிய வாய்ப்பு இருக்குது.
இப்போ நீங்கள் சொல்கிறீங்க ஐநூறு போலீஸ் ஆயிரம் போலீஸ்ன்னு சொல்லிட்டு இத்தனை பேரை வச்சு தேடுற அளவுக்கு அது ரொம்ப பெரிய இஷ்யூவாக அங்கே மாறிடுச்சா?
ஏன்னா படித்து கொண்டு கூடிய படித்து கொண்டிருக்கக்கூடிய மாணவர்களோட எண்ணிக்கை அதிகம், அங்கே ஹாஸ்டல்ஸ் அதிகம், வெளியே ப்ரைவேட்டாக தங்கியிருக்காங்கல்ல இண்டிவிஜுவல்ஸாக, அந்த வீடுகள்லேயே வந்து அவ்வளோ வீடுகள் இருக்குது, அத்தனை மாணவர்கள் தங்கியிருக்காங்க. அப்படிங்கும்போது காவல்துறையுடைய எண்ணிக்கை வந்து இந்த எண்ணிக்கைங்கிறது சரியான ஒரு எண்ணிக்கை தான் அப்படின்னு சொல்லலாம். இதில் சில கேள்விகள் நமக்கு எழுது. என்ன அப்படின்னா, இன்னைக்கு தான் அந்த பகுதியில் தப்பு நடந்துச்சு அப்படின்னு உங்களுக்கு தெரிய வருதா?
இப்போ அதுதான் கேள்வி.
இவ்வளோ
ஏன்னா இப்போ நீங்கள் சொல்லும் போதுமே சொன்னீங்க, சமீப ஒரு குறிப்பிட்ட காலங்களாகவே வந்து இது நடந்துட்டு இருக்கு, அங்கே இருக்கிற பகுதி மக்களுக்கும் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு.
என்னன்னா, அந்த அந்த யூனிவர்சிட்டி டீம்டு யூனிவர்சிட்டினால அங்கே என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறது இங்கே ஊடகங்களில் ஏதாவது ஒரு மூலையில் பதிவாகிட்டு தான் இருந்திருக்கு. எந்த சர்ச்சைக்கும் உள்ளாகாமல் அப்படி ஒரு அந்த நிர்வாகம் இருந்திருக்கு அப்படின்னு சொல்ல முடியாது. மாணவர்கள் இருந்திருக்காங்க, பல்வேறு சிக்கல்கள்லாம் இருந்திருக்கு. அதை தாண்டி சில ரூமர்ஸ் எல்லாமும் வந்து வரும்.
இந்த மாதிரி வந்து ஹாஸ்டலில் வந்து செப்டிக் டேங்க் க்ளீன் பண்ணாங்க, இது எடுத்தாங்க, அது எடுத்தாங்க அப்படிங்கிற மாதிரியான கட்டுக்கதைகள்லாம் கூட வந்திருக்கு. அதெல்லாம் தாண்டி சம்பவம் ரிப்போர்ட் பண்ணப்பட்ட விஷயங்களே அவ்வளோ நடந்திருக்கு, அந்த பகுதிகளில் குற்றங்கள் அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிறது வழக்கமாக காவல்துறைக்கு தெரியும். ஆனால் இன்னைக்கு அதிகாலை மூன்று மணிக்கு போக வேண்டிய அவசியம் என்ன? எடுத்த நடவடிக்கை வந்து வரவேற்புக்குரிய ஒரு விஷயம்தான். ஆனால் இவ்வளோ நாள் இல்லாமல் இன்னைக்கு ஏன் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது.
அதுவும் சடனா இத்தனை பேரையும் மொத்தமா வந்து ஒரே நாள்ல வந்து இவ்வளோ ஆக்ஷன்ஸ் எடுக்க வைக்கிறது அப்படிங்கிறது கேள்வி வருது.
இல்லை, எடுத்திருக்காங்க அப்படிங்கிறது வந்து நல்ல விஷயம் தான், சந்தோஷம் தான். பட் இவ்வளோ நாளாக அதை ஏன் கேர்லெஸ்ஸாக விட்டாங்க? பிரச்சனை ஆரம்பத்திலே கண்ட்ரோல் பண்ணியிருந்தா இன்னைக்கு இவ்வளோ பெரிய ஃபோர்ஸை நீங்கள் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி அவங்கள இம்ப்ளை பண்ண வேண்டிய அவசியம் இருந்திருக்காது இல்லை. ஆயிரம் பேரை ஆரம்ப கட்டத்திலேயே வந்து ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் இது பண்ணும்போதே கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது.
கண்டிப்பா.
ஏன்னா இப்போ தமிழ்நாடு காவல்துறைக்கு வந்து சோர்ஸே இல்லாமல் கிடையாது. அப்படி இருக்கும்போது ஆரம்பத்திலே தவிர்த்திருந்தா ஒரு அதிகபட்சமாக ஒரு நூறு போலீஸோடு வச்சு நடத்த வேண்டிய ரைடு வந்து அதிகாலை மூணு மணிக்கு ஆயிரம் பேரை இறக்கி, இப்போ அது காவல்துறை அவங்க செய்கிறாங்கங்கிறது பிரச்சனையே கிடையாது. ஆனால் இந்த காவல்துறையுடைய ரைடு மூலயமா அங்கே இருக்க பொதுமக்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்படுறாங்கங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இப்போ ஒரு குடியிருப்பு இருக்குது, அங்கே வாடகைக்கு வீடு விட்டுருக்காங்க. அங்கே குடியிருக்கக்கூடிய மாணவர்கள் எந்த தப்புமே பண்ணலைன்னா கூட அந்த ஹவுஸ் ஓனர் அந்த ஸ்டூடெண்ட்ஸை எப்படி பார்ப்பார்? நாளைக்கு அந்த ஸ்டூடெண்ட்ஸ் அங்கே தங்குவதற்கான வழி இருக்கா?
நிச்சயமா. இன்னும் அடுத்தடுத்து சேர்ற மாணவர்களுக்கும் இதே பிரச்சனை தான் வரும்.
இப்போ வந்து போலீஸ் வந்துட்டு போயிருச்சு அப்படின்னா அக்கம் பக்கத்தில் இருக்கவங்கெல்லாம் அந்த ஹவுஸ் ஓனர்ஸை எப்படி பார்ப்பாங்க அப்படிங்கிற விஷயம் இருக்குது. காலையில் அடி விடிய காலையில் மூணு மணிலேருந்து இது பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னாலும் Saturday most of the companies வந்து ப்ரைவேட் கம்பெனிஸ் ஒர்க்கிங்கில் தான் இருந்துக்கிட்டு இருக்கும். கவர்மெண்ட் ஆஃபீஸ் போனால் ஒரு சில ஆஃபீஸ் லீவ் இருக்கலாம். ஒர்க்கிங்கில் இருந்துகிட்டு இருக்கும்போது அவங்க போகிற ஒர்க்கிங்க்கு போகிறவங்களுடைய நீங்கள் வந்து வழியை மறித்து அவங்களையும் தான் சோதிக்க வேண்டிய அப்படி சோதிக்கிற சோதிச்சுக்கிட்டு இருக்காங்கங்கிற காணொலிகளை பார்க்க முடிஞ்சு. அப்படிங்கும்போது பொதுமக்களுக்கு இந்த அளவுக்கு இடையூறு ஏற்படுது அப்படிங்கிறத வந்து கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம்.
சரி, இது எல்லாத்தையும் விடுத்து இப்போ அந்த கேள்விக்கான பதிலை சொல்லிடுங்க. ஏன்னா இன்னைக்கு ஏன் இது நடக்கணும், இப்போ ஏன் திடீர்னு அப்படிங்கிற ஒரு கேள்வி வருதுல்ல.
இல்லை, எதையோ மடைமாற்றுவதற்காக காவல்துறை செஞ்சிருக்குங்கிற மாதிரியான ஒரு தோற்றம் வருது. ஆனால் அது எதை மடைமாற்றுவதற்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நமக்கு புரியல. நம்மளா ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லி இதுக்கு இல்லை, மேபி ஏதோ ஒரு சீரியஸ் இஷ்யூ இருக்குது, இதுவும் ஒரு சீரியஸ் இஷ்யூ தான். பட் இதை இன்னைக்கு இப்போ கையில் எடுக்க வேண்டிய அவசியம் என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்குது. அது எந்த சீரியஸ் இஷ்யூக்காக இந்த சீரியஸ் இஷ்யூவை எடுத்திருக்காங்க அப்படின்னு தெரியல. பட் வரவேற்க தகுந்த விஷயம்தான். ஆனால் இதில் இன்னும் சில முக்கியமான கருத்துக்களை வந்து நம்ம பதிவு பண்ண வேண்டியிருக்கு. என்ன அப்படின்னா, இன்றைக்கி சென்னைக்குள்ளே இருக்க ஒரே ஒரு தனியார் நிகர்நிலை பல்கலைக்கழகம் டீம்டு யூனிவர்சிட்டிக்குள்ளே ஆயிரம் பேரை போலீஸை இறக்கி நீங்கள் சோதனை பண்ணுறீங்க. முப்பது பேர் முதற்கட்ட விசாரணையில் உங்களுடைய விசாரணை வளையத்துக்குள்ளே வந்திருக்காங்க. சென்னைக்குள்ளே எத்தனை கல்லூரிகள் இருக்குது, எத்தனை நிகர்நிலை பல்கலைக்கழகங்கள் இருக்குது, அரசு கல்லூரிகள் இருக்குது, காலேஜஸ், யூனிவர்சிட்டி, டீம்டு யூனிவர்சிட்டிஸ்னு ஏகப்பட்ட கால இருக்குது. அப்படிங்கும்போது எத்தனை கேம்பஸ் இருக்குது, என்னென்ன இருக்குதுன்னு தெரியும். ஸோ இந்த ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட போகுது அப்படின்னா இப்போ இந்த விசாரணை அந்த முப்பது பேரோட நிற்குமா? இங்கே இந்த மாணவர்கள் பயன்படுத்தியிருக்காங்க, இல்லை அவங்க கிட்ட பறிமுதல் பண்ணியிருக்காங்கன்னா அந்த மாணவர்கள் கூட நின்றுமா? அவங்களுக்கு சப்ளை பண்ணாங்க அப்படிங்கிற ஆட்களோட நிறுத்துவீங்களா செகண்ட் லேயரில்? இல்லை அந்த செயினை போய் டாப் ஆர்டரில் நிறுத்தி சம்மந்தப்பட்ட ஆட்கள் கிட்ட நீங்கள் கொண்டு போவீங்களா? அப்படி
அது யார் சம்மந்தப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறத பொறுத்து தானே காவல்துறை ஆக்ஷன் எடுக்கும். பெரிய ஆட்களோட தலையீடு இருந்தா கீழ்மட்டத்தோட நிறுத்திப்பாங்க.
காவல்துறை வந்து அது ஆக்ஷன் எடுக்கட்டும், நம்ம வந்து இப்போவே உள்நோக்கம் கற்பிக்கக்கூடாது. ஆனால் இங்கே வந்து என்னென்னா, இதை எப்படி நீங்கள் கண்ட்ரோல் பண்ண போகிறீங்க? ஒரு காலேஜ் ஒரு யூனிவர்சிட்டிக்கே இவ்வளோ பெரிய ஃபோர்ஸ் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கும் உங்களுக்கு எவ்வளோ ஃபோர்ஸ் தேவைப்படும், சென்னைக்குள்ளே எவ்வளோ ஃபோர்ஸ் தேவைப்படும்? இவ்வளோ பெருசாக வளரும் அளவுக்கு காவல்துறை ஏன் அவ்வளோ அஜாக்கிரதையாக இருந்தாங்களா, இல்லை அது என்ன காரணம் அப்படிங்கிற விஷயம் புரியல. இதை வந்து சிம்பிளாக நம்ம வந்து இது பண்ணி வைக்க முடியும். இப்போது ட்விட்டரில் பார்க்கும்போது ஒரு ஊடகவியலாளரே பதிவு பண்ணியிருந்தார், காவல்துறை இதோட நிறுத்திருக்கக்கூடாது, இன்னும் எல்லா இது பண்ணியும் நடவடிக்கை எடுக்கணும். இதை சிம்பிளாக கண்டுபிடிக்க முடியும். ஆறு மாதத்துக்கு ஒருக்கா அந்த காலேஜில் கவர்மெண்ட்டே போய் ஒரு மெடிக்கல் கேம்ப் நடத்துங்க, ஆப்வியஸாக தெரிஞ்சிடும். இன்றைக்கி மெடிக்கல் கேம்ப் நடத்துகிறோம், ஹண்ட்ரட் பர்சன்ட் அட்டண்டன்ஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து ஒரு மெடிக்கல் கேம்ப் நடத்துங்க. இல்லை நீங்கள் ஒன் வீக் வைங்க, இந்த ஒன் வீக்குள்ளே நீங்கள் மெடிக்கல் கேம்ப், இந்த ஒன் வீக் மெடிக்கல் கேம்ப் நாங்கள் போடுவோம் இந்த காலேஜில், இந்த மெடிக்கல் கேம்ப் நீங்கள் அட்டன் பண்ணலன்னா உங்களால் செமஸ்டர் அட்டன் பண்ண முடியாது அப்படின்னு ஒரு ரீசன் சொல்லுங்கள். ஏன்னா ஏன் இந்த கட்டாயம், அது எப்படி கட்டாயப்படுத்தலாங்கிற ஒரு கேள்வி வரும். தப்பு செய்யணும் மாட்டிக்கக்கூடாதுன்னு லீவ் போட்டு போயிடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குல்ல, அதனால நீங்கள் அதை வந்து பண்ணீங்கன்னா இது பண்ண முடியும்.
கண்டிப்பா.
ஸோ இது வந்து அந்த ஒரு மாணவர் மட்டும் பாதிக்கப்படலை, ஒட்டுமொத்த சமுதாயத்தையும் அது பாதிக்கும், சீரழிக்கும் அப்படிங்கிற விஷயம் இருக்குது. தமிழ்நாட்டுடைய கல்வி எந்த அளவுக்கு சீரழிஞ்சிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதுக்கு இதுவும் ஒரு உதாரணம். மாணவர்கள் ரீட்டெய்லராக மாறுறாங்கன்னா அது எந்த அளவுக்கு போகுது. ஏன்னா ஒரு காலத்தில் வந்து சென்னையில் அதிகமாக செயின் ஸ்நாச்சிங் இருந்துக்கிட்டு இருந்துச்சு. மெட்ரோன்னு ஒரு படத்தில் காமிச்சிருப்பாங்க, செயின் ஸ்நாச்சிங் இருந்துக்கிட்டு இருக்காங்க. செயின் ஸ்நாச்சிங்கில் ஈடுபடுறவங்க ஏன் பண்ணுறாங்க? பகட்டான ஒரு வாழ்க்கைக்காக அப்படிங்கிற விஷயம் இருக்குது. ஸோ இங்கே வந்து காவல்துறை தாம்பரம் கமிஷனர் ஆஃபீஸ் கீழே வருது அப்படிங்கும்போது தாம்பரம் கமிஷனர் வந்து இதை சிறப்பாக கையாண்டு பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைப்பார் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். அது தாம்பரம் கமிஷனர் ஆஃபீஸ் இந்த பக்கம் சென்னைக்குள்ளே இருக்குது, அது போக அந்த பக்கம் ஆவடி கமிஷனர் ஆஃபீஸ் அப்படின்லாம் இருக்குது. ஜோன்ஸ் மட்டும்தான் உங்களுக்கு பிரியுது, பட் மாணவர்கள் எல்லாரும் ஒன்று தான் அப்படிங்கிறனால ஸோ மாணவர்கள் அக்கறை காட்டு இதை கமிஷனர் ஆஃபீஸ் இல்லை அந்த போலீஸ் ஜோனோட நிறுத்திக்காமல் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு அரசும் தமிழ்நாடு காவல்துறை டிஜிபி அவர்கள் வந்து ஒரு இனிஷியேட்டிவாக எடுத்து இந்த மாதிரியான சோதனைகள் மற்றும் மருத்துவ முகாம்கள் நடத்துனாங்க அப்படின்னா மாணவர் சமுதாயம் சீரழியறதை தடுக்க முடியும். அப்படி
என்ன சந்தேகம் உண்டாகுது அப்படின்னா, சென்னையில இருக்கக்கூடிய ஐம்பது காலேஜ் நீங்க சொல்ல போனா ஒரு குத்து மதிப்பா சொல்லணும்னா அதுல ஒரு காலேஜ்லேயே இவ்வளோ இருக்கு. இது சென்னையில மட்டும்தான். இன்னும் ஓ ஆல் ஓவர் தமிழ்நாடுன்னு எடுத்துக்கிட்டா அப்போ இதோடைய எண்ணிக்கை இன்னும் அதிகமாக தானே ஆகும்.
ஏன்னா இதில் வந்து என்னென்னா, தமிழ்நாட்டில் கஞ்சா பழக்கம் இப்போ தான் வந்துச்சு, திமுக ஆட்சியில் தான் வந்துச்சு அப்படின்னு சிலர் கருத்து சொல்ல கூட முடியும். அப்படிலாம் கிடையாது. கஞ்சா பழக்கங்கிறது காலங்காலமாக இருந்துக்கிட்டு இருக்கு. எனக்கு விவரம் தெரிஞ்சு நான் செய்தித்தாள் படிக்க ஆரம்பித்ததுலேருந்து போதைப் பொருள் அப்படிங்கிற விஷயம் இருந்துச்சு. முன்னாடி வந்து கஞ்சா, ஹெராயின், அபீன் அப்படின்னு இருந்தது. இப்போ சிந்தட்டிக் ட்ரக்ஸாக மாறி இருக்குது அப்படிங்கிறது தான். இன்னொன்று வந்து இந்த சிந்தட்டிக் ட்ரக்ஸாக மாறினது ஈஸி ஆக்சசபிளாக இருக்குது ஸ்டூடெண்ட்ஸுக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. கஞ்சா, போதை, அபீன் அப்படிங்கிறது வந்து அவங்க கேரி பண்ணுறதுக்கான அந்த அது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருந்துகிட்டு இருந்துச்சு. பட் சிந்தட்டிக் ட்ரக்ஸ் வந்து அவங்களுக்கு ஈஸியாக இருக்குது, ஆன்லைன் டெக்னாலஜிஸ் வளர்ந்துருச்சு. அப்படிங்கும்போது இப்போது வந்து எப்படி சொல்கிறது அப்படின்னா, இது ஏன் வந்து திமுக கவர்மெண்ட், இது வந்து திமுக கவர்மெண்ட்டுக்கு அப்புறம் இப்படி ஆச்சா அப்படிங்கிறதுக்கு சொல்கிறதுக்கு பதிலாக கொரோனாவுக்கு பிறகான காலகட்டத்தில் இது அதிகரிச்சிருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். சோஷியல் மீடியா அதிகமாக டெவலப் ஆகிருக்கு, இன்டர்நெட்ஸ் அதிகமாக வந்திருக்கு. ஜியோவோட வருகைக்கு பிறகு வந்து எல்லாத்துக்கிட்டையும் இன்டர்நெட் ஆக்சஸ் இருக்குது அப்படிங்கும்போது ஸோ ஈஸி ஆக்சசபிளாக இருக்குது அப்படிங்கிற ஒரு பார்வை வைக்கணுமே ஒழிஞ்சு திமுக அரசு தான் அப்படின்னு நம்ம வைக்க முடியாது. அதிமுக ஆட்சியிலும் இருந்துக்கிட்டு இருந்துச்சு, அது வந்து இருந்துட்டு இருந்துச்சு. பட் அங்கே அது வந்து அதிகமாக பெனட்ரேட் ஆகலை, ஒரு எலைட் செக்டருக்குள்ளே மட்டும்தான் இருந்துட்டு இருந்துச்சு. இப்போது சாமானியங்கள்கிட்டையும் போக ஆரம்பிச்சிச்சு. நம்ம நிறைய வீடியோஸ் வந்து நியூஸ் வீடியோஸே பார்த்துருப்போம். ஸ்கூல் பசங்க அடிச்சுட்டு சண்டை போட்டாங்க, ஹாஸ்பிட்டலில் போய் சண்டை போட்டாங்க, ஸ்கூலுக்குள்ளே வாத்தியாரை போட்டு அடித்தாங்க அப்படிங்கிற விஷயங்கள்லாம் பார்த்துருக்கோம். அதெல்லாம் வந்து இந்த போதையுடைய தாக்கம் தான். திரைத்துறை அதுக்கு மேலே ஒரு சிறப்பான பங்களிப்பை கொடுத்துக்கிட்டு இருக்கு. அப்படிங்கும்போது ஸோ இது வந்து ஒட்டுமொத்த தமிழ்நாடுக்கும் ஒரு இனிஷியேட்டிவாக தான் எடுத்துகிட்டு போக வேண்டியது. காவல்துறை நடவடிக்கைகள் எடுக்கிறாங்க, பட் காவல்துறையில் சில கட்டுப்பாடுகளும் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க முடியுது. மெட்ராஸ் உயர்நீதிமன்றம் பல நேரங்களில் வந்து அதை சுட்டி காட்டியிருக்கு. ஸோ இதை வந்து ஒரு சீரியஸ் நோட்டாக அயன் ஃபிஸ்ட் அப்படின்வாங்க, இரும்பு கரம் கொண்டு ஒடுக்கணும் அப்படின்னு முதலமைச்சரும் தமிழ்நாடு டிஜிபியும் முன் வந்து ஒரு நடவடிக்கை எடுத்தாங்க அப்படின்னா அடுத்த ஆறு மாதத்தில் இல்லை ஒரு வருஷத்துக்குள்ளே மாணவர்கள் சமுதாயத்தில் வந்து தொண்ணூற்றி ஒன்பது விழுக்காடு வந்து கஞ்சா பழக்கத்தையும் இதையும் வந்து நம்ம வேரோடு அழிச்சிட முடியும். அந்த ஒரு பர்சன்ட்ங்கிறது வந்து எப்படியும் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அது எல்லா விஷயத்துலையும் வந்து ஒரு பர்சன்ட் வந்து இருந்து தான் இருக்கும். ஸோ சிறப்பாக அரசு கையாண்டா அதை செய்யறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது.
மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி.
வணக்கம்.